வணக்கம் நண்பர்களே பாவங்களில் மிகப்பெரிய பாவம் எது சித்திரபுரி என்ற ஊரில் இந்திரவதி என்ற பெண் வாழ்ந்து வந்தார் இந்திரவதி நல்ல செல்வ செழிப்பான குடும்பத்தைச் சேர்ந்தவர் அதிக அளவில் விவசாய நிலங்களும் கால்நடைகளும் வைத்து பராமரித்து வந்தனர் இந்திரவதி பெயருக்கு ஏற்றாற்போல் நல்ல குணமுடையவர் தங்களிடம் வேலை செய்பவர்களிடம் மிகுந்த அன்பு செலுத்துபவர் பிறருக்கு தான் தர்மம் செலுத்துவதிலும் குறைந்தவர் அல்ல மேலும் மிகுந்த இவை பக்தியுடையவர் எந்த நிலையில் யாருக்கும் தீங்கு இழைக்கக்கூடாது கூடாது என நினைத்து அதன்படியே வாழ்ந்து வந்தவர் அவளது இல்லத்தில் காமினி என்ற பெண் பனிப்பெண்ணாக வேலை செய்து வந்தாள் காமினியும் அதே ஊரில் தனது கணவர் மற்றும் தன் ஐந்து வயது மகனுடன் வசித்து வந்தாள் இந்திரவதி காமினியை தனது உடன்பிறந்த சகோதரி போலவே பாவித்து வந்தாள் ஒரு நாள் காமினியை பார்க்கவில்லை என்றாலும் இந்திரமதி தவித்து போய் விடுவாள் ஒரு நாள் காமினி வேலைக்கு வரவில்லை அவள் எந்த தகவலும் சொல்லிவிடவும் இல்லை அதனால் மனம் பரிதவித்து நேரில் சென்று பார்த்து வரலாம் என்று காமினியின் வீட்டிற்கு சென்றாள் இந்து அவதி அங்கு அவள் கண்ட காட்சி மனதை உலுக்கியது காமினியின் வீட்டு மேற்கூரை இடிந்து விழுந்து அதில் அவளது கணவர் இழந்து வந்தான் காமினிக்கும் அவரது மகனுக்கும் காயம் ஏற்பட்டிருப்பதையும் பார்த்தாள் அப்போது காமினி தனது உறவினர்கள் தங்கள் மீது கொண்ட பகையின் காரணமாக நேற்று இரவு வீட்டில் மேற்கூரை இடித்து தள்ளிவிட்டதாகவும் அதனால் தனது வாழ்க்கையை அஸ்தமித்து போனதாக கதவி அழுதாள் இதையெல்லாம் கண்ட இந்திரவதிக்கு காமினியின் உறவினர்கள் மீது மிகுந்த வெறுப்புணர்ச்சி ஏற்பட்டு இப்படியெல்லாம் மனிதர்கள் இருப்பார்களா இவர்கள் நன்றாகவே இருக்க மாட்டார்கள் என்று கூறி சபித்தாள் பின்னர் இந்திரவதியும் காமினியும் தங்களது வாழ்க்கை பாதைக்கு திரும்பிய போதும் இந்திரவதிக்கு காமினியின் நிலை குறித்து நினைக்கும் போதெல்லாம் காமினியின் உறவினர்களின் மீது அதே வெறுப்புணர்ச்சி தொடர்ந்தது ஒருநாள் இந்திரவதி வயதாகி இறந்தும் போனால் யமலோகத்தில் யமதர்மராஜா சபையில் இந்திரவதி செய்த தர்மங்கள் நன்மைகள் பாவங்களின் கணக்குகளை சித்ரகுப்தர் எடுத்து வைத்தார் யமதர்மராஜா இந்திரமதியின் கணக்குகளை சரிபார்த்து பத்து நாட்கள் நரகத்தில் இருந்துவிட்டு அதன் பின்னர் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என தீர்ப்பு வழங்கினார் இந்திரவதிக்கோ பயங்கர கோபம் தான் இதுவரையிலும் எந்த பாவமும் செய்யாத போது தனக்கு நரகத்திற்கு செல்ல தீர்ப்பு வழங்கியது எப்படி என யமதர்மராஜாவிடம் வாதாடினாள் யமதர்மராஜாவோ அனைத்தும் அறிந்தவர் ஆயிற்றே அதனால் எந்தவித சலனமும் இன்றி இந்திரவதியிடம் உனது வீட்டு பணிப்பெண் காமினியின் வீட்டின் மேற்கூரை இடிந்து அவரது கணவர் இறந்ததும் காமினியும் அவரது மகனும் காயமடைந்திருந்ததையும் பார்த்தாய் அல்லவா அதற்கு காரணம் அவளின் உறவினர்கள்தான் காரணம் என நினைத்து அவர்களிடம் வெறுப்புணர்ச்சி கொண்டிருந்தாய் தற்போது கண்களை மூடி அந்த நிகழ்வைப் பற்றி அறிந்து கொள் என ராஜா இந்திரமதியிடம் கூறினார் இந்திரமதியும் கண்களை மூடியபோது காமினி வீட்டு மேற்கூரை இடிந்ததின் முதல் நாள் என்ன நடந்தது என்று விழித்திரையில் ஓடியது அதில் காமினி வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெரிய மரம் ஒன்று காற்றினால் அந்த வீட்டின் மீது விழுந்ததில் மேற்கூரை இடிந்து விழுந்து இருந்தது இப்போது இந்திரமதியும் உண்மையை தெரிந்து கொண்டாள் யமதர்மராஜா ஒருவர் மீது எந்தவிதமான உண்மை காரணமும் இல்லாமல் அடுத்தவரின் பழி கேட்டு அவர்கள் மீது வெறுப்புணர்ச்சியும் அவதூக்குவதும் மன்னிக்க முடியாத மிக பெரிய பாவமாகும் என இந்திரமதியிடம் கூறினார் இந்த உண்மை அனைத்தும் அறிந்து கொண்ட இந்திரமதி யமதமராஜாவின் தீர்ப்பை ஏற்று நரகத்திற்கு சென்றாள் இதுபோன்று இன்று பல உண்மையை அறிந்து கொள்ளாமலே அடுத்தவர் சொல்வதை கேட்டு மற்றவர்களின் மீது வெறுப்புணர்ச்சி கொள்கின்றனர் எந்த நிலையிலும் ஒருவரை பற்றி ஆராயாமல் அடுத்தவர்களின் மீது தேவையற்ற விழிப்புணர்ச்சி இருக்கக்கூடாது அடுத்தவர்களை பற்றி தேவையற்ற அவதூறுகளை பேசக்கூடாது அனைவரிடமும் அன்பாக இருப்போம் அன்பை பெறுவோம் இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்